அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். இன்று இந்த நேரத்திலே உனக்காக சொல்லியிருக்கிற விஷயங்களை அப்படியே கவனித்துக்கொள். நீயும் இந்த பிரபஞ்சமும் இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இந்த பிரபஞ்சத்தை நான் கட்டி ஆளுகிறேன். இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய வாழ்வியல் கோட்பாடுகள், வாழ்க்கை நெறிமுறைகள் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். காலால் மிதித்த தன்னை கையால் எடுக்க வைக்கும் பெருமை கொண்ட முல்லை போல உன்னை தாழ்த்தி பேசுபவர்கள் உன்னை புகழ்ந்து பேசுமாறு மாற்ற உன்னுடைய முயற்சியை நீ வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். நீதான் அதை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். உன்னிடத்திலே என்ன இருக்கிறதோ அதை வைத்து மகிழ்ச்சியுடன் இரு. ஏனென்றால் பலர் இங்கே எதுவுமே இல்லாமல் வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கிறார்கள். பிரச்சனை என்று சொல்லும் பொழுது கவலையும் பயமும் தொற்றிக்கொள்ளும். அதுவே சவால் என்று வருகின்ற பொழுது தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாக வந்து சேரும். பிறப்பும் இறப்பும் உன் கையில் இல்லை, அது என் கையில் இருக்கிறது. அது என் கையில் இருக்கிறது. ஆனால் வாழும் வாழ்க்கையிலே இன்ப துன்பம் உன்னுடைய செயலால் தான் அது உருவாகின்றது. உன்னுடைய எண்ணத்தினால்தான் அது உருவாகிறது. உன்னை பற்றி யார் என்ன சொன்னால் எனக்கென்ன என்று நினைப்பது தவறில்லை. ஆனால் சொன்னதில் உண்மை இருந்தால் அதை நீ சரி செய்து கொள்வதுதான் சரி, அதுதான் நல்லது. உன்னை யாரும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று வருந்த வேண்டாம். இந்த பொருள் சார்ந்த சமூகத்திலே யாராலும் யாரையும் முழுதாக முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. சிறு துன்பம் பெரிதாக தோன்ற காரணம் அதையே அதையே நீ மனதிற்குள்ளாக நினைத்து கொண்டிருப்பதனால்தான் அப்படி தெரிகிறது. நீ ஆசைப்பட்டதில் ஏதாவது ஒன்று கிடைக்கவில்லை என்று சொன்னால் தவறில்லை, தவறில்லை. ஆனால் ஆசைப்பட்ட எதுவுமே உனக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் தவறு என்பது உன்னிடத்தில்தான் இருக்கிறது.
யாருக்கு எது பிராப்தமோ அதற்கு தக்கவாறே அவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த பிராப்தத்தை நான் சொல்வதை நீ கேட்டால் உன்னால் அதை மாற்ற முடியும். அளிக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது இறைவனுடைய சங்கல்பமே என்பதை நீ அறிந்தால் உன்னுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும். நடக்கும் முன்னே நல்லதே நடக்கும் என்று நினைத்துக்கொள். நடந்த பின்னே நடந்ததும் நல்லதற்கே என்று நினைத்துக்கொள். நல்லது நடக்கும். தேடிக்கொண்டே இருக்கின்றோம், தொலைத்தது எதுவென்று தெரியாமல் வாழ்க்கையிலே இன்று நீ தேடிக்கொண்டே இருக்கிறாய். உன்னுடைய வாழ்விலே எல்லாம் ஒரு நாள் மாறும். ஆனால் ஒரே நாளில் எல்லாம் மாறிவிடாது. கடினமாக உழைத்தவர்களை விட, கடினமாக இந்த உலகத்திலே உழைத்தவர்களை விட கவனமாக உழைத்தவர்களே முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். கடிகாரத்திற்கு நேரத்தை மட்டுமே காட்ட தெரியும். அதை நல்ல நேரமாகவும் கெட்ட நேரமாகவும் மாற்ற உன்னால் மட்டுமே முடியும். தோல்விகள் இல்லாத வாழ்க்கை பயனற்றது. போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவையற்றது. உன்னுடைய லட்சியங்கள் உயர்வாக இருக்கும் என்றால் உன்னுடைய முயற்சியும் செயல்திறனும் அதைவிட உயர்வாக இருக்க வேண்டும். உன்னதமான வரிகள். நீ கவலைகளை சுமந்து கண்ணீர் சிந்துவதை விட லட்சியங்களை சுமந்து இரத்தம் சிந்து உலகம் உன்னை போற்றும். துன்பமும் இன்பமும் உன்னுடைய வாழ்க்கையிலே தொடர்கின்ற நிகழ்வுகள் என்பதை புரிந்து கொள். உன்னுடைய உயரிய லட்சியங்களை நிறைவேற்ற எதையும் கண்டு அஞ்சக்கூடாது. உன்னை தலைநிமிரச் செல்லும் செயல் என்றது உழைப்பு மட்டுமே உனக்கு. மனதில் குற்றம் இருப்பதனாலேயே மனிதன் துன்பத்திற்கு ஆளாகிறான் என்பதை புரிந்து கொள். எந்த இடத்திலிருந்தாலும் என்ன செய்து கொண்டிருந்தாலும் மகிழ்ச்சியை இழந்து விடாமல் பார்த்துக்கொள். சோம்பலுக்கு இடமளிக்காதே. எப்பொழுதும் சுறுசுறுப்புடன் கடமையாற்று. பொறுமைக்கு சமமான பண்பு இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. மற்றவர் மகிழ்ச்சியில்தான் நீ மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியில்தான் உன்னுடைய மகிழ்ச்சி அடங்கி இருக்கிறது என்பதை புரிந்து கொள். பிறகு மகிழ்ச்சி உனக்கு தானாக வரும், தானாக வரும். நானாக சொன்னது உனக்கு இது நன்றாக இருக்கும். நீ இதை கடைபிடித்தால் நன்றாக இருக்கும்.
நீ கடைபிடித்தால் உன்னோடு இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய். என் கண் பார்வை உன் மீது பட்டுக்கொண்டே இருக்கும். நீ கவலை இல்லாமல் இருப்பாய், கவலை இல்லாமல் இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.